வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், மேடையிலேயே அன்புமணி ராமதாஸுக்கு ராமதாஸ் எச்சரிக்கை கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கூட்டணி அந்த கூட்டணி, கட்சிக்குள்ளேயே கூட்டணி, இதெல்லாம் நடக்காது மகனே, இதெல்லாம் நடக்காது தம்பி அப்படின்னுட்டு ஏற்கனவே 4 ஃபோன் வச்சுருக்கேன், இன்னொரு 4 ஃபோனை வாங்கிட்டு 4 ஃபோன் வாங்கி ரியல் எஸ்டேட் கூட நடத்திட்டு போ, கட்சியில் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காப்புல.
அதெல்லாம் அன்புமணி இது பண்ணுற டார்கெட் அதுதான். அது அன்புமணிக்கு தான். அன்புமணி முழிச்சுக்கிட்டே உட்காந்தால பார்த்தீங்களா? அது அந்த ஆக்டிங்கை விளக்கெண்ணையை குடித்த மாதிரி ஆகிட்டாப்புல. ஏன்னா பெத்த தந்தை அவர் போய் அவங்க அம்மா தான் பெற்றாங்க. இப்போ அவர் தந்தை ஸ்தானத்தில் இருந்து கொண்டு சொல்ல அவர் மனம் நொந்து அவர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டார் பாருங்க. 4 ஃபோன் வச்சு அவர் முன்னாடியே பேசுகிறது. பிஏ ஒரு ஃபோனை வச்சுருப்பான், இவர் சாம்சங் ஃபோன் ஒன்று, ஐஃபோன் ஒன்று. டெல்லியா டெல்லியா பேச இந்த கவுண்டமணி மாதிரி. ஆனால் கவுண்டமணி ஒன்றுமே இல்லாமல் பேசுவாப்புல. 13ஆம் தேதி டெல்லியில் ப்ரோக்ராம் இருக்குது, அப்புறம் ஊட்டியில் ஊர்வலம் இருக்குது, பல்லடத்தில் ஒரு இது இருக்குது அப்படின்னாப்புல.
ஊட்டியில் ஒரு
கிணத்து கடவுளை இப்போ பஞ்சாயத்துக்கெல்லாம் நம்மளை கூப்பிட்றாங்கன்ற மாதிரி இந்த மாதிரி அன்புமணிக்கு ஃபோன் வரும்ல. ஏன்னா மத்திய அமைச்சராக இருந்தவர் டெல்லியிலேருந்து கால் வரும், சென்னையிலேருந்து வரும்.
அது பக்கம் புது ஆஃபீஸ், பனையூர் ஆஃபீஸ்க்குன்னு ஒரு தனியாக ஒரு நபர் வாங்கியிருப்பாங்க.
அப்போ அவன்கிட்ட ஒய்ஃப் ஃபோன் பண்ணுவாப்புல, ஏன்னா அடுத்த கட்டமாக நம்ம எப்படி பிஜேபியில் போய் இது போட போகிறோம் அப்படின்னு. எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு எல்லாம் காரணம் அந்த தந்தை மகனை இவ்வளோ தூரத்துக்கு பண்ணி வன்னிய மக்களை துடிதுடிக்க வைக்கிறதுக்கெல்லாம் காரணம் சௌமியா தான்றாங்க. சௌமியா வந்து களத்தில் இறங்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த அம்மா தான் வீட்டில் அவரை சும்மா இருக்க விடாமல், ஏன்னா நம்ம அவங்களோட இணைஞ்சிருவோம், ராஜஸ்தானி குஜராத்தியோட இணைஞ்சிட்டோம்னா நம்ம நிரந்தரமாக அகில இந்திய கட்சியாகி எம்பி ஆகி நான் மத்திய அமைச்சர் ஆயிடுவேன், நான் அந்த ரூட்டில் போகிறேன், நீங்கள் இந்த ரூட்டில் போங்க அப்படின்றது தான் ராமதாஸ் வந்து ரொம்ப மனம் நொந்து பேசிகிட்டு இருக்காரு.
இல்லை, நேற்றைக்கு அன்புமணி பேசினது முழுக்க முழுக்க திமுகவை திட்டி திமுக விமர்சிச்சு இருக்கு. ஆனால் ராமதாஸ் அன்புமணியை திட்டி பேசுகிறாரு அப்படிங்கிறது.
ஆமாம், ரெண்டு பேரும் இப்போ மாற்றி மாற்றி கோழி தலைக்கு சண்டை போடுற மாதிரி போய் நடுவில் வர மூஞ்சி மாதிரி உடச்சி விட்றாங்க. அது இதான் பிளான் பண்ணுறாங்க. யார் எந்த பக்கம் சேர்றாங்கன்னு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. கடைசியில் இந்த பக்கம் சேர்ந்துட்டா திமுகவில் சொல்லி ராமதாஸே சொல்கிறார், பாருங்கள் மிஸ்டர் ஸ்டாலின் ரொம்ப இது பண்ணி என்னை ரொம்ப இது பண்ணி கொண்டு கோர்த்து விட்டாங்க தம்பி பிஜேபியில். உண்மையிலே எனக்கு வந்து நம்மளோட சேரணும் தான், நீங்கள் வேறு திருமாவளவனை வச்சுருக்கேனாலும் நீங்கள் வேணான்ட்டீங்க, பாருங்கள் அங்கே போய் சேர்ந்துட்டோன்னா அப்படியே அவங்களோடய ட்ராவல் பண்ணுவார். இவர் அன்புமணி வந்து இந்த பக்கம் சேர்ந்துட்டா எங்கள் அப்பா அவர் என்னங்க ஆகாவலிங்க என்ன பண்ணார் அந்த காலத்துக்கு அதையே பேசி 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 கடைசியில் போய் அவங்களோட போய் சேர்ந்துட்டார். என்னை பிடிச்சிடிச்சு போட்டுறாதீங்க ஜி வழக்கில், உங்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறேன், இந்த பாருங்கள் 5 வருஷமாக நீங்கள் போட்டதெல்லாம் கையெழுத்து போட்டேன், ஒரு நாள் பார்லிமெண்ட்டில் நான் பேசியிருக்கேனா?
வந்திருக்கேனா நான் கையெழுத்து போடணும் வாடா அப்படின்னீங்கன்னா வா சொல்லுங்கள் எஜமான்னு போய் கையெழுத்து போட்டு கபாலியில் சொல்லுவாங்க.
ம்.
ஏண்டா கூப்பிட்ட உடனே கபாலி அப்படின்னு கூப்பிட்டோடனே சொல்லுங்கள் எஜமான்னு கையை கட்டி நிற்கிற கபாலி நினச்சாடான்ற மாதிரி, ஆமாம் வச்சுருக்க கபாலி நினச்சி ஆடான்ற மாதிரி.
இருக்கிற மீசையை மறு வச்சு
ஆனால் உண்மையாலே கபாலியாக வாழ்ந்தவர் தான் யார்? அன்புமணி.
அன்புமணி.
கபாலி அப்படின்னோடனே நேராக போய் டக்கு டக்குன்னு கையெழுத்து போட்டது. எந்த சட்டமாக இருந்தாலும் அனைத்து நாசகார சட்டத்திலையும் கையெழுத்து போட்ட ஒரு நாசகார சக்தி தான் இந்த அன்புமணி ராமதாஸ். ராமதாஸாக இருந்தால் மனசாட்சிப்படி அதை செய்திருக்கவே மாட்டார். அந்தளவு கேவலமாக அவர் இறங்கி போனதே கிடையாது. அவருக்கு ஒரு கௌரவம் வந்தது. என்ன சில விஷயத்தை இப்போ பொய்யை சொல்லியிருப்பார், அது மாறி இருக்கும். தாயோட உறவு கொள்கிற மாதிரி தான் கூட்டணின்லாம் சொல்லுவார். அது வாயில் சொல்கிறது, அது அரசியல்வாதிகள் சொல்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு தமிழர்களுக்கு துரோகம்லாம் பண்ண மாட்டார் ராமதாஸ். வந்து அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அன்புமணி மிகப்பெரிய துரோகங்களை செய்து கொண்டு போய் எல்லா டுபாகூர் சட்டத்திலே கையெழுத்து போட்டால் ஒரு என்ன சொல்கிறது?
இல்லை, நான் தூக்கி எம்எல்ஏக்களை பூரா கடலில் போட்டுருவோம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னாங்கிறது அது உயிருக்கான மிரட்டலாம் நம்ம பார்க்க வேண்டிய இல்லையா?
ஆமாம், அவங்களும் அப்படி தானே போய் நிற்பாங்க. இவர் கடவுள் தானே. இப்போ பாமகவின் கடவுள் இல்லையா, தலைவர் கிடையாது. இப்போ பாமகவோட கடவுள் ராமதாஸ், தலைவர் அன்புமணி, செயல் தலைவர் வந்து பூசாரி மாதிரி யார், ஜிகே மணி, இந்த லிஸ்ட்டில் இருக்கார்.
ம்.
அவர் கடவுள் தானே.
இல்லை, ராமதாஸ் தான் அவரை நீக்கணும் கணக்கு இப்போ செல்லுமா செல்லாதா? அவரே தலைவராக இருக்குன்னார்ல.
அதெல்லாம் அப்படி தான் இருப்பார். குடும்பத்துக்குள்ளே அதெல்லாம் இருக்கிறது தான்.
அன்புமணியை ஆதரித்த ஒரே காரணத்துக்காக கட்சி பொருளாளரை மேடையிலே ஏற்றலை, அதெல்லாம் அம்மாவை கீழே தான் உட்கார வச்சாங்க. ஏன்னா அவர் நீக்கினதை உடனே கண்டித்து பதிவெல்லாம் போட்டு ஐயா பண்ணது வந்து அநியாயம்னதுக்காக ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், அப்புறம் ஐயா அதிகாரத்தில் இருக்கும்போது அப்புறம் அவர் 3 ரூபாய்க்கு கட்சி வளர்த்தவர். அவர் வந்து திலகபாமா யார், பட்டு சேலையை கட்டி வந்து கட்சியில் சேர்ந்ததுக்கெல்லாம் அவ்வளோ பவராக கொடுக்க முடியுமா? அவ்வளோதான்.
இப்போ ஆதரிச்சவங்களே தெருவில் விட்டுட்டாரு. ஆனால் அன்புமணி பக்கத்தில் உட்கார வைக்கிறார்ல. இப்போ
அது குடும்பத்துக்குள்ளே எல்லா குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி சேனலில் நான் வேலை பார்த்தேன்.
ம்
4 அண்ணன் தம்பி. மூத்த அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து எப்போவுமே என்ன இதுனாலும் அவர் தான் எம்டி. அவர் நம்மளை கூப்பிடுவார், எதாக இருந்தாலும் நம்மகிட்ட தான் சொல்லுவார், வைப்பார். ஆனால் மூணாவது தம்பிக்கும் ரெண்டாவது தம்பிக்கும் அவரை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அண்ணன் தம்பி ஒன்றா தான் திரிவாங்க, பிடிக்காது. என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளே கோஷ்டி மோதல் ஏற்படுத்தி என்னைய வந்து என்னென்னா அவர் பெரிய ஒரு ஆள்
ம்
அப்படின்ட்டாங்க. நான் என்ன, நமக்கு வந்து எம்டி யார் சொன்னாலும் நம்ம அசைன்மெண்ட்டை சொல்லுவார்.
ம்
இப்போ ஒரு செய்தியே எடுக்கணும், எம்டி கூப்பிட்டு சொன்னால் நம்ம செய்யாமல் இருக்க முடியுமா? அவங்களுக்குள்ளே போகிற சண்டையில் அவங்க இன்னும் நல்லா தான் இருக்காங்க 4 பேரும். நம்மளை தெருவில் விட்டாங்க அந்த பீரியடில். நான் சொல்கிறேன் 2000ல் அந்த சேனலை விட்டு நம்ம வெளியே வர வேண்டியது. அண்ணன் தம்பி ஒன்றா கோழி தலையை வாங்கி தின்னுட்டு அவங்க பாட்டுக்கு இன்னும் ஒன்றா தான் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? இந்த மாதிரி அரசியலாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய நம்ம சிறிய அனுபவத்திலே நம்ம சொல்கிறோம்.
அனுபவத்திலிருந்து
எந்த கட்சி தலைவன் கட்சி தலைவனோட மகன் இருக்காங்களோ இல்லை மகள் இருக்குது மனைவி இருக்காங்களோ அவங்களோட போய் குரூப் சேர்ந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து கடைசியில் உங்களை தான் தெருவில் நிறுத்துவாங்க. கம்பெனியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அப்பா மகன் இருக்கான் கம்பெனியில், திடீர்னு மகன் வரான், நீ மகன் கூட கூப்பிட்றான்னு அவன் கூடயே போயிட்டு நம்ம மகன் ரொம்ப க்ளோஸு அப்படின்னு நினச்சின்னா அப்பனும் மகனும் ஒன்று சேர்ந்துருவாங்க, உங்களை துரத்தி விட்ருவாங்க.
வைகோக்கு அதுதான் நடந்தது.
எல்லாருக்குமே அதான். நீங்கள் வந்து அரசியல் நீங்கள் நான் அனுபவத்தை சொல்கிறேன், டிவி கம்பெனிலையும் சொல்கிறேன், இதுலேயும் சொல்கிறோம்.
கட்சியில் நிறுவனத்தில்
பெரும் பதவியில் இருந்த காலத்துலேயும் நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்போம், அவங்க தான் இழுப்பாங்க. ஒன்று மகன் கொடுப்பான் கூப்பிடுவான், இல்லை அப்பன் கூப்பிடுவான். எனக்கு அப்பன் கூட க்ளோஸாக இருந்தீங்கன்னா மகன் நம்மளை கழட்டி விட்டுருவான், மகன் கூட க்ளோஸ் ஆனால் அப்பா கழட்டி விட்டுருவான். சரி ரைட்டு, அது போய் தொழுது நம்ம வேலையை தான் நம்ம பார்க்குறோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நான் மொத்தத்துக்கு நம்மளை தெருவில் தள்ளி விட்டுருவாங்க.
சண்டை
புரியுதா உங்களுக்கு? அதனால் இது வந்து கட்சி பிஸ்னஸ்ஸு எல்லாத்துலேயுமே இப்படி தான் இருக்கும். இந்த அப்பா மகன் விவகாரத்தில், புருஷன் பொண்டாட்டி விவகாரத்தில் மட்டும் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா என்றைக்கா ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்மளை அதில் பாலாத்து அவங்களுக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு எல்லாம் பண்ணியிருப்போம். கொண்டு அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டு குழியில் போட்டு நம்மளை புதைச்சி விட்டு வாடா தம்பி ஆளுக்கு ஒரு கோழியாக வாங்கி தலை சாப்பிட்லான்னு போயிடுவாங்க.
சர்வநாசமாக்கி நம்மளை விட்டுருவாங்க.
அதே தான்.
இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் நேற்றைக்கு ஒரு எச்சரிக்கையும் ஒரு ராமதாஸ் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் இந்த தோட்டத்துக்கு வாங்க, உங்களை சனி பிடிச்சிருக்கா இல்லையா நான் பார்த்து சொல்கிறேன்.
இல்லை அவரே ஏதோ முதல்ல எல்லாம் அவர் இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் தான், எவனோ ஜோசியக்காரன் உள்ளே பூந்துட்டான் போல். பார்த்தீங்கன்னா அடிக்கடி சனி ராகு கேதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ அன்புமணிக்கு சனி பிடிச்சிருக்குன்ற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கட்சியில் இருக்கவன் ஜாதகத்தோட வாண்டாருன்னா இது ஏதோ சம்திங்
இல்லை, அன்புமணி ஆதரவு நிலைப்பாட்டை தான் அவர் சனி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரா
சொல்கிறாரா என்னன்னு இல்லை, உண்மையிலேயே சனீஸ்வர பகவான் மேலே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு வச்சுருக்காரான்னு தெரியல. போக போக தான் பார்க்கணும்.
சார்? அன்புமணி நேற்றைக்கு அப்படி கொந்தளிச்சு பேசியிருக்காப்புல. அதாவது எனக்கு ஆதரவு கொடுக்காம நீங்கள் யார் யாருக்கோ ஆதரவு கொடுக்குறீங்க, இது எப்படி ஏற்கத்தக்கது? ராமதாஸ் ஒரு படி மேலே போய் நாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையாச்சும் நம்மளை ஓட்டு போட சொல்லுங்கிற லெவலுக்கு அவருக்கு
ஆமாம், நேற்று கூட்டத்தை பார்த்தீங்கன்னா காடுபட்டி குரு அவர்கள் இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு நேராகவே நான் போயிருக்கேன் 2000க்கு முன்னாடி. இது ஏன் இந்த 12 வருஷமாக நடத்துகிறேன்னா, இந்த கூட்டம் நடத்தி வாய் கொழுப்பாக பேசி ஒரு டைம் ராமதாஸை தூக்கி அந்த அம்மா ஜெயிலில் வச்சிருச்சு. யார்? ஜெயலலிதா. அதுக்கு முன்னாடி காடு வெட்டி குருவை தூக்கி பல வழக்கு, என்னை தொட்டுப்பாரு நான் பேசுவேன் என்ன பண்ணிடுவேன் நீ அப்படின்னு அந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கில் கூட்டம் இருக்காங்களா, அதை வச்சு டுபாக்கூர் விட்டுறது. அடுத்த நாள் தூக்கிடுவாங்க போலீஸ். அன்னைக்கு என்ன தூக்குனா கைமீன் ஈக்கலாக இருக்குல்ல, ஈக்கல்ல பிரச்சனை பண்ணிடும்.
எல்லாம் களையட்டும்.
எல்லாம் வீட்டுக்கு கலைஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் யாரை தூக்கணும்னு எங்களுக்கு தெரியும்டான்னு சொல்லி காடு வெட்டியை தூக்கி நொக்கி விட்டாங்க. குண்டர் சட்டத்தில் போட்டாங்க ஒரு எம்எல்ஏவை.
ம்.
குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் யார்?
சட்டமன்றத்தில்.
ஜெயலலிதா.
ம்.
ஜெயிலில் 6 மாதம் வெளியே வர முடியும்.
சட்டமன்றத்தில் வேறு சொன்னாங்க, அதை தொட்டு பார், மணி 11 இப்போ பேசுகிறேன், முடிஞ்சா என் மேலே கை வைன்னு சொன்னீங்க.
ஆமாம் அப்படின்னு கை வைன்னு சொன்னால் இந்த வச்சுட்டோன்னு சொல்லி, அதெல்லாம் ஜெயலலிதா தாங்க. அதிலலாம் கில்லாடி அடிச்சு தூக்கி போடல. 6-8 மாதம் வெளியே வரும்ல, அதோட அதில் வீக்கானது தான் காடு வெட்டி கூட. அப்படியே உடம்பு சரியில்லாமல் இருந்து அப்படி இப்படி அந்த சாப்பாடு ஜெயில் சாப்பாடு அப்படி செத்துட்டாப்பு. அதுக்கு அடுத்து ஐயா இதே தான் பேசினார். ஐயா தூக்கி உள்ள வச்சுட்டு கதற கதற உள்ளே வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா போய் தான் கணவனை மீட்டு வந்துச்சு. என் தாலியும் பூவையும் பொட்டையும் பறிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா இறக்கப்பட்டு தான். ஏன்னா அந்த அம்மாவே போய், யார், அன்புமணியோட அம்மா, ராமதாஸோட மனைவி, அவங்க போய் அம்மையார் ஜெயலலிதாட்ட பேசினதுக்கப்புறம் தான் தாலி பிச்சை போடுங்கம்மா, இந்த மாதிரி பூவும் போட்டும் நான் இது பண்ணோம், அவருக்கு உடம்பு சரியில்லை. அந்த நேரம் ராமதாஸ் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அப்புறம் அதை உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பயப்படாத, அப்புறம் ஜெயலலிதா பாவம்னு விட்டுருச்சு. அந்த சூடு கண்ட பூனை தான் எத்தனை சித்ரா பௌர்ணமி வந்துச்சு அப்படின்னு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மேலே பார்த்தாருனாலே அவர் கைகாலெலாம் நடுங்கும், பதட்டமாயிடுவார்.
12 வருஷம்
இதனால் இந்த சித்ரா பௌர்ணமினால தானே நம்ம உள்ளே போனோம் அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரை ஸ்டாலின்லாம் பிடிச்சி உள்ளே போட மாட்டாருன்னு தெரியும். 1000 பிரச்சனை இருக்குது, பிஜேபிக்காரங்களே ஒன்றும் பண்ணுறதில்ல, நம்மளே பிடிச்சி உள்ளே போட்டுருவான்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தம்பி நடத்தலாமா அப்படின்ட்டு இருக்காரு. நடத்தலாமா, நம்ம 12 வருஷம் ஆச்சு, இப்போ இந்த ஆட்சியில் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க தம்பி, நம்ம பசங்கள்லாம் தூட்டி விட்டுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் பாதி கூட்டம் தான் வந்துருக்கு. காடு வெட்டி கூடு இருந்தார் இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கும் கூட்டம். அதில் தான் உணர்ச்சி வசப்படுறது. லட்சக்கணக்கில் மக்கள் வரான், நம்ம அதிகாரம் எவ்வளோ வந்து உணர்ச்சி வசப்பட்டு தான் 2 பேரும் ஜெயிலுக்கு போனது. ஜெயிலில் பிடிச்சி 2 பேரும் உள்ளே வச்சு. இப்போ அதில் குவார்ட்டர் கூட்டம் கூட வரல.
பார்ப்போம் சார். கையில் அதிகாரம் கிடைச்சா சிங்கப்பூராக மாற்றுவாங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னங்கிறதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.